பதினைந்தாம் தேதி கேரளாவில் கண்ணூர் மாவட்டம் விளக்கானூர் என்ற ஒரு கிராமம், கிறிஸ்து அரசர் ஆலய பங்கு. பங்கு குருவானவர் வழக்கம் போல வந்து திருப்பலி நிறைவேற்றுகின்றார். எழுந்தேற்றம் நடந்து முடிகின்றது. அருட்தந்தை தாமஸ் பத்திக்கல் அந்த திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கிற பொழுது வசீகர வார்த்தைகளை சொல்லி முடித்த பிறகு பீடத்தினுடைய திருத்துகில் மேல் வைக்கப்பட்டிருந்த ஆண்டவருடைய திருவுடலில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்வதை உணருகின்றார். திடீரென்று அதிலே ஒரு இரத்தக்கரை, பிளட் ஸ்பாட் வருகிறது. சற்று நேரத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருமுகம் அப்படியே அதில் பதிவாகிறது. பன்னிரண்டு ஆண்டுகள் பல முறை அந்த வசீகர செய்யப்பட்ட இயேசுனுடைய திருமுகம் தாங்கிய நற்கருணை அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. பெங்களூரில் இருக்கின்ற கிரைஸ்ட் யூனிவர்சிட்டியில் இந்த ஆய்வு நடந்தது. ரோமை நகருக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த நிகழ்வு நடந்த விளக்கானூர் என்ற அந்த கண்ணூர் மாவட்டத்தில் இருக்கின்ற கிறிஸ்து அரசர் ஆலயத்திற்கு நம்முடைய இந்திய நாட்டினுடைய பாப்பிறை தூதர் நேரிலே சென்று பல ஆயிரம் மக்கள் முன்னிலையில் இந்த நிகழ்வை பற்றி அவர் சொல்லுகின்ற பொழுது, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடந்த இந்த நிகழ்வு இன்றிலிருந்து அதிகாரப்பூர்வமாக இது ஒரு மாபெரும் நற்கருணை புதுமை என்று அறிவிக்கின்றது. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு, உயிருள்ள இறைவனுக்கு நாம் புகழ் சாற்றுவோம். இன்றும் அந்த நற்கருணை பல லட்சம் பேர் நேரிலே கண்டு வருகிறார்கள். தெய்வம் இப்படி பல இடங்களில் நற்கருணை புதுமை வாயிலாக நமக்கு சொல்ல வரும் விரும்புவது, திருப்பலியிலே ஒவ்வொரு முறையும் குருவானவர் உச்சரிக்கின்ற பொழுது இது விசுவாசத்தின் மறைபொருள், நம்பிக்கையின் மறைபொருள். இந்த வெண்ணிற ஓஸ்தியில் வெண்ணிற அப்பத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மனித இறை சாயலோடு வந்து பிரசன்னமாகிறார் என்பதை உணர்த்துகின்றார். நம்முடைய நம்பிக்கையை புதுப்பிக்கின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு மணி நேரம் அதே ஆண்டவர் இந்த பலிப்பீடத்தின் மீது கடந்து வருகிறார். நற்கருணை ஆண்டவருடைய முன்னிலையில்தான் இந்த பரிந்துரை ஜெபத்தை நாம் ஒப்பு கொடுத்து கத்தோலிக்க விசுவாசிகளாகிய நமக்கு உயிரும் ஊற்றுமாயிருக்கிற இந்த நற்கருணை தான் அவரை நோக்கி அழைக்கின்றது. ஜெபிப்பதற்காக, நன்றி சொல்வதற்காக, இறைவனை புகழ்வதற்காக. இதோ இந்த நேரத்தில் நாம் நற்கருணை முன்பாக முழந்தாள் படியிட்டு அந்த வல்ல தேவனை நம் மத்தியிலே வரவேற்று ஆராதிப்போம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
மிதியானின் அர்ச்சகராகிய தன்னுடைய மாமனார் இத்திரோவின் ஆடுகளை மோயிசன் மேய்த்து கொண்டிருக்கின்றார். விடுதலை பயண நூல் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவிலே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம். எகிப்திலே என் மக்கள் படுகிற துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். ஆம், அவர்களின் துயரங்களை நான் அறிவேன். நாமே இருக்கின்றவராக இருக்கின்றோம் என்று சொல்லி மோயீசனை அழைத்த இறைவன், நானே உன் கடவுள், நானே இருக்கிறேன், முதலும் முடிவுமாக இருக்கிறேன். அந்த வல்லமையான கடவுள் இன்று அதே வார்த்தைகளை நமக்கு சொல்லி, என் மக்களின் துன்பங்களை நான் கண்டேன், அவர் மனம் படும் வேதனை உணர்கின்றேன், அவர் அழுகுரல் நான் கேட்டேன். பாடலை எல்லோரும் உணர்ந்து பாடி ஆராதிப்போம்.
நானே உன் கடவுள், முதலும் முடிவுமா, நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டே, அவர் மனப்படும் வேதனை உணர்ந்தே, அவர் அழுகுரல் நான் கேட்டேன். நாடும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனம் வந்தே.
யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்? நானே உன் கடவுள், முதலும் முடிவுமா நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டே, அவர் மனம் படும் வேதனை உணர்ந்தே, அவர் அழும் குரல் நான் கேட்டேன். நாடும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனம் வந்தே, யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்? என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், ஏதோ நான் இருக்கிறேன். உலகம் அறியா எளியவன், வாய்மொழி பேசா சிறியவன், உன் துணை இருந்தால், உன்னுடன் நடந்தால் துணிவுடன் நான் செல்வேன். என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், ஏதோ நான் இருக்கிறேன். நானே உன் கடவுள், முதலும் முடிவுமா நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டே, அவர் மனப்படும் வேதனை உணர்ந்தே, அவர் அழும் குரல் நான் கேட்டேன்.
நாளும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனம் உவந்தே, யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்? நானே உன் கடவுள், வான்படைகளின் இறைவனா. நானே இருக்கிறேன், என் பெயரால் செல்பவர் யாரோ, என் செய்தியை சொல்பவர் எவரோ, என் பணியினை செய்வாரோ. அன்பும் அறனும் நீதியும் நேர்மை நிலை நிறுத்திடுவாரோ. யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்? கைகளை உயர்த்தி எல்லாரும் சேர்ந்து நாம் சொல்லுவோம், என்னை அனுப்பும் ஆண்டவரே என்று சொல்லி கைகளை உயர்த்தி. என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், இதோ நான் இருக்கிறேன். என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், இதோ நான் இருக்கிறேன். நானே உன் கடவுள், வான்படைகளின் இறைவனா. நானே இருக்கிறேன்.
என்னை அனுப்பும் இறைவா, ஒரு ஜெப வீரனாக இந்த உலகிற்கு என்னை அனுப்பும். சமாதானத்தை கொண்டு செல்லுகின்ற, அன்பையும் அமைதியையும் மக்களுடைய உள்ளங்களிலே விதைக்கின்ற ஒரு ஜெப வீரனாய் என்னை அனுப்பும். நம்பிக்கையற்ற ஒவ்வொரு குடும்பங்களிலும் இதோ இறை நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை நான் கொடுக்க என்னை அனுப்பும்.
பிறருக்கு நன்மை செய்ய, பிறருக்கு ஒளியாக விடிவெள்ளியாக இருந்து நான் வாழ என்னை அனுப்பும். இந்த மாலை நேரத்தில் இங்கு கூடி வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும், ஜெபத்திலே ஆன்லைன் மூலமாக பங்கெடுக்கின்ற அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வமே, கடந்து போகிற எங்கள் வாழ்க்கையில் இந்த நாளை காணும்படியாக செய்தீரே, நன்றி சொல்லுகிறோம். உம்மை புகழவும் ஆராதிக்கவும் பிறருக்காக ஜெபிக்கவும் எங்கள் இதயங்களை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. தோ நாங்கள் யார் முன்பாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து இதயபூர்வமாக உம்மை ஆராதிக்கிறோம். மோயீசன் சந்தித்த அதே கடவுள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் கடவுள், இறைவாக்கினர்களின் கடவுள், பிதா பிதாக்களின் கடவுள் தெய்வமே, நீர் எங்கள் அருகில் இருக்கிறீர். நானே இருக்கிறேன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று எங்களை எல்லாம் தேற்றவும் ஆறுதல் கொடுக்கவும் நம்பிக்கை ஊட்டவும் அன்பு செய்யவும் இந்த இரவு பொழுதை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம். மிஸ்பா என்ற இடம், பெலிஸ்தியர் இஸ்ராயலருக்கிடையே கடுமையான போர். பெலிஸ்தியர்களோ மிகப்பெரிய அளவிலே திரண்டு வருகின்றார்கள். சாமுவேல் இறைவாக்கினர் கடவுளை நோக்கி கூக்குரலிடுகிறார். ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும். திரண்டிருந்த இஸ்ராயேல் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார். நம் கடவுள் உயிருள்ள கடவுள், அவரை நோக்கி ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார். பேரிடி முழக்கம் போல அந்த நேரத்தில் பெலிஸ்தியர் மேல் பெரிய ஆபத்து கடந்து வருகிறது.